Hema Committee அறிக்கையால் கேரள திரையுலகில் ஏற்பட்ட புயல் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் மோகன்லால் தலைமையிலான மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்தில் பெரும்பாலானோர் விலகிவிட்டனர். இந்த நிலையில் அம்மா என்று அழைக்கப்படும் மலையாள திரைப்பட நடிகர் சங்கம் திரைத்துறையில் பெண்கள் மீதான பாலியல் புகார்களை கண்டுகொண்டதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மலையாள திரையுலகில் நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து விசாரித்த நீதிபதி ஹேமா தலைமையிலான கமிட்டி வெளியிட்ட அறிக்கை தென்னிந்திய திரையுலகில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதன் பிறகு பல நடிகைகள் தங்களுக்கும் பல்வேறு பாலியல் துன்புறுத்தல்கள் நடந்ததாக முன்னணி நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது புகார்களை முன்வைத்து வருகின்றனர். இதன் காரணமாக திரைப்பட அமைப்புகளில் முக்கிய பொறுப்பில் இருந்த பிரபல நடிகர்கள் அடுத்தடுத்து பதவி விலகி வருகின்றனர். மலையாள திரைப்பட நடிகர் சங்கம் என்று அழைக்கப்படும் அம்மாவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து சித்திக் விலகினார். இந்த சூழலில்தான் அம்மாவின் தலைவர் பொறுப்பிலிருந்து மோகன்லால் உள்ளிட்டோர் கூண்டோடு ராஜினாமா செய்வதாக அறிவிக்கப்பட்டது. தார்மீக ரீதியாக அவர்கள் பதவி விலகியதாக ஒரு கூறப்பட்டு உள்ளாகும் நடிகைகளுக்கு ஆதரவாக இருந்தது இல்லை என்ற புகார் தற்போது எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிரபல மலையாள நடிகையை காரில் கடத்தி பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சம்பவம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் அப்போது அம்மாவில் உறுப்பினராக இருந்த புகாருக்கு உள்ளான பிரபல நடிகரை சங்கத்திலிருந்து நீக்கவில்லை என்ற புகார் எழுந்தது. பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளான பாதிக்கப்பட்ட மலையாள நடிகைக்கு அம்மா மூலம் நீதி கிடைக்காது என்ற எண்ணத்துடன் நடிகை ஸ்வேதா மோகன், பார்வதி உள்ளிட்ட கேரள பெண் கலைஞர்களால் டபிள்யூ சி சி என்ற புதிய அமைப்பு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பிரபல நடிகை மீதான பாலியல் புகாரில் அம்மா செயலற்ற முறையில் இருப்பதை டபிள்யூ சி சி கடுமையாக விமர்சித்தது. இதன் காரணமாக டபிள்யூ சி சியில் உறுப்பினராக இருந்த பெண் கலைஞர்களுக்கு கேரள திரைப்பட வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதாக Hema Committee அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி அம்மா நிர்வாகிகளால் பாலியல் புகாருக்கு உள்ளாகும் பெண்கள் அது பற்றி முறையிட உள் விவகார புகார் குழுவை அமைக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலை அம்மா ஏற்கவில்லை என்றும் Hema Committee அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உள் விவகார புகார் குழுவை அமைக்க அனுமதி கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் டபிள்யூ சி சி சார்பில் சட்ட ரீதியாக முறையீடு செய்யப்பட்டது. அப்போது பதிலளித்த அம்மா தரப்பு தங்களுடையது ஒரு கூட்டமைப்பு மட்டுமே என்றும் பணி வழங்கும் இடம் அல்ல என்றும் வாதிட்டது. இது தொடர்பாகவும் ஹேமா கமிட்டியில் விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒருவேளை உள் விவகார புகார் குழுவை அம்மா அமைத்திருந்தாலும் அதன் மூலம் எந்த பலனும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிடைத்திருக்காது என்றும், ஏனென்றால் அம்மாவின் உறுப்பினர்கள் கேரள திரைத்துறையில் உச்ச அதிகாரம் பெற்றவர்களாக திகழ்ந்தனர் என்றும் Hema Committee அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கேரள திரைக்கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட அம்மா இதுவரை ஆணாதிக்க மனநிலை உடனே செயல்பட்டதாகவும், பாலியல் புகார்கள் தெரிவிக்கும் பெண் கலைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் ஆண் கலைஞர்கள் மீதும் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாகவும் புகார்கள் எழுந்தன.